Sovereign Gold Bondல நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணி வச்சிருக்கீங்களா? அப்போ ஒரு சீரீஸ் ஆஃப் Sovereign Gold Bondக்கு ப்ரீமெச்சூர் டேட்டை அனௌன்ஸ் பண்ணிட்டாங்க. எந்த சீரீஸ்க்கு இந்த ப்ரீமெச்சூர் டேட்டை அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க, இதுக்கு எவ்வளோ ரிடம்ஷன் அமௌண்ட்டாக கொடுத்துருக்காங்க, நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு எவ்வளோ ரிட்டர்ன்ஸ் கிடைக்கும் அப்படிங்கிறதெல்லாம் தான் இந்த வீடியோவில் டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். சாவரின் கோல்ட் பாண்டோட சீரீஸ் ரெண்டாயிரத்தி இருபது இருபத்தொன்று இந்த சீரீஸோட சிக்ஸ்த் நம்பர் இருக்கிற சாவரின் கோல்ட் பாண்டுக்கு இந்த செப்டம்பர் மாதம் ரிடம்ஷன் வருது அப்படிங்கிறத அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. எக்ஸாக்டாக நீங்கள் டேட்டில் பார்த்தீங்க அப்படின்னா செப்டம்பர் ஆறு ஏழு எட்டு இந்த நாட்களில் ரிடம்ஷன் எடுத்துக்க முடியும் அப்படிங்கிறத குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த டேட்டில் நீங்கள் ரிடம்ஷன் எடுத்தீங்க அப்படின்னா நூற்றி எட்டு சதவீதம் உங்களுக்கு லாபம் கிடைக்கும் அப்படிங்கிறதையும் குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ இந்த சீரீஸ் இப்போ ரிடம்ஷன் ஆகுது அப்படிங்கிறத பார்க்குறோம். இது எப்போ இஷ்யூ பண்ணப்பட்டது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடந்த செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபதுல இது இஷ்யூ பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த டைம்ல நீங்கள் இதில் இன்வெஸ்ட் பண்ணி சாவரின் கோல்ட் பாண்டை வாங்கியிருந்தீங்கன்னா இப்போ நூற்றி எட்டு சதவீதம் லாபத்தோட இதை நீங்கள் வித்துட்டு வெளியில வரலாம். ஸோ இந்த லாபம் எப்படி கணக்கிட்டு இருக்காங்க, இந்த தங்கத்துக்கான பிரைஸ் எப்படி ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்க்கறதுக்கு முன்னாடி Sovereign Gold Bond எப்படி ஒர்க் ஆகுது அப்படிங்கிறத சிம்பிளாக சொல்லிடுறேன். இந்த Sovereign Gold Bond அப்படிங்கிறது ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியாவோட கைடன்ஸ் படி இந்திய அரசாங்கம் வெளியிடுறாங்க. ஸோ நீங்க தங்கத்துல முதலீடு செய்யறதுக்கு ஒரு நகையாகவோ இல்லை ஒரு காயினாவோ ஒரு பாராவோ வாங்குறதுக்கு பதிலாக பேப்பர் ஃபார்மெட்ல இந்த சாவரின் கோல்ட் பாண்டை நீங்க இன்வெஸ்ட் பண்ணி வாங்கிக்கலாம். பேப்பர் ஃபார்மெட் மட்டும் இல்லை, இதை நீங்க டிமேட் அக்கௌண்ட்ல கூட வாங்கிக்கலாம். ஸோ அப்படி நீங்கள் வாங்கும்போது கிராம் படி கணக்கு பண்ண மாட்டாங்க, யூனிட் படி கணக்கு பண்ணுவாங்க. ஸோ நீங்கள் ஒரு கிராம் தங்கம் அந்த டேட்டில் என்ன விலையோ அதே அளவுக்கு நீங்கள் ஒரு யூனிட்டை வாங்கிக்க முடியும். ஸோ இதை இஷ்யூ பண்ணது செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபது அப்படிங்கிறத பார்த்தோம். அன்னைக்கு டேட்ல தங்கத்தினுடைய விலை ஒரு கிராம் ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாவா இருந்திருக்கு. ஸோ நீங்க ஒரு யூனிட் Sovereign Gold Bond வாங்குறீங்க அப்படின்னா ஐயாயிரத்தி இரநூத்தி இருபத்தஞ்சு ரூபாய் கொடுத்து தான் வாங்கியிருப்பீங்க. அதோட ரிடம்ஷன் டேட்டான இந்த செப்டம்பர் ஆறு ஏழு எட்டு இந்த தேதிகளில் நீங்கள் ரிடம்ஷன் பண்ணுறீங்க அப்படிங்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரு யூனிட்டோட வேல்யூ பத்தாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாய் அப்படின்னு நிர்ணயம் பண்ணியிருக்காங்க. ஸோ நீங்கள் பார்க்கும்போது உங்களுக்கு நூற்றி எட்டு சதவீதம் வரைக்கும் இதில் ரிட்டர்ன்ஸ் கிடைச்சிருக்கு. சரி, இந்த அமௌண்ட்டை எப்படி கால்குலேட் பண்ணுறாங்க, இந்த பத்தாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாய் அப்படிங்கிறத எப்படி டிசைட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே Sovereign Gold Bond redemption நடக்கிறதுக்கு முன்னாடி, அதாவது அந்த ரிடம்ஷன் டேட் என்னைக்கோ அந்த டேட்ல இருந்து மூணு நாட்களுக்கு முன்னாடி இருக்கக்கூடிய தங்கத்தினுடைய விலையை ஆவரேஜ் பண்ணுவாங்க. உதாரணத்துக்கு செப்டம்பர் ஆறாம் தேதி இந்த சீரீஸ் ரிடம்ஷனுக்கு வருது அப்படின்னு பேசணும். அப்படி இருக்கும்போது செப்டம்பர் மூணு நாலு அஞ்சு இந்த தேதிகளில் தங்கத்தினுடைய விலை என்னவா இருக்கு அப்படிங்கிறத செக் பண்ணுவாங்க. அதுல இருந்து ஒரு ஆவரேஜ் அவுட் எடுத்து அதை தான் ஃபிக்ஸ் பண்ணுவாங்க. இங்க நம்ம தங்கம் அப்படின்னு பேசும்போது ninety nine point nine percentage pure gold தான் பேசுறோம். நம்ம நகை கடைகள்ல நகையா வாங்குற செம்பு கலந்த தங்கத்தை நம்ம கன்சிடர் பண்ண மாட்டோம். So ninety nine point nine percentage pure கோல்டுக்கான value தான் இங்க டிஸ்கஸ் பண்ணிட்டு இருக்கோம். அப்படி இருக்கும்போது கடந்த மூணு நாட்களோட தங்கத்தினோட விலை என்னவா இருக்கு அப்படிங்கிறத பார்த்து அதை ஒரு ஆவரேஜ் அவுட் எடுத்து தான் பத்தாயிரத்தி அறுநூத்தி பத்து ரூபாய் அப்படின்னு ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. சரி, இது ரெண்டாயிரத்தி இருபதுல வெளியான சீரீஸ் அப்படிங்கிறத பார்த்தோம். அதுக்கு இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல கம்ப்ளீட்டா ரிடம்ஷன் நடக்குதா அப்படின்னு கேட்டீங்கன்னா நிச்சயமா இல்லை. இது ஒரு பார்ஷியல் ரிடம்ஷன் தான். பொதுவாகவே இந்த Sovereign Gold Bond அப்படிங்கிறது எட்டு வருஷத்துக்கான கால அளவு இருக்கக்கூடிய ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீம் தான். இதுல நீங்க இன்வெஸ்ட் பண்ணிட்டு எட்டு வருஷம் கழிச்சு தான் ரிடம்ஷன் ஆகும். ஆனா ஒரு சில பேருக்கு ஒரு பண தேவை ஏற்படுது, நான் முன்னாடியே இதை எடுத்துக்கணும்னு விரும்புறேன் அப்படின்னா அவங்களுக்கு அஞ்சு வருஷம் முடிஞ்சதுக்கு அப்புறமா இது ரிடம்ஷன் பண்றதுக்கு அலோவ் பண்றாங்க.
அப்படிப்பட்ட ப்ரீமெச்சூர் ரிடம்ஷன் தான் இப்போ வந்து உங்களுக்கு ஓப்பன் ஆயிருக்கு அப்படின்னு குறிப்பிட்டிருக்காங்க. ஸோ நீங்கள் கடந்த ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபதுல சாவரின் கோல்ட் பாண்டில் இன்வெஸ்ட் பண்ணியிருக்கீங்க அப்படிங்கும் பட்சத்தில் உங்களுக்கு ஒரு ப்ரீமெச்சூர் ரிடம்ஷன் வேணும், இப்போவே அந்த பணத்தை நான் எடுக்கணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா நீங்கள் தாராளமாக அப்ளை பண்ணி இந்த பணத்தை எடுத்துக்க முடியும். இல்லை நான் வெயிட் பண்ணுறேன் அப்படின்னு நினச்சிங்கன்னா இன்னும் மூணு வருஷம் வெயிட் பண்ணலாம். எட்டு வருஷம் கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் இந்த பணத்தை நீங்கள் எடுத்துக்க முடியும். சாவரின் கோல்ட் பாண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம முன்னாடியே பார்த்தோம், நீங்கள் இன்வெஸ்ட் பண்ண தங்கத்திலிருந்து நூற்றி எட்டு சதவீதம் வரைக்கும் உங்களுக்கு Returns கிடைச்சிருக்கு அப்படின்னு. இது மட்டும் இல்லாமல் இதில் இருக்கிற இன்னொரு ஸ்பெஷாலிட்டி, வருஷத்துக்கு ஒரு முறை உங்களுக்கு ரெண்டரை சதவீதம் வட்டியும் கொடுப்பாங்க. ஸோ நீங்கள் தங்கத்தோட மற்ற இன்வெஸ்ட்மெண்ட் ஸ்கீமில் இது மாதிரியான வட்டியை பார்க்க முடியாது. உதாரணத்துக்கு நீங்கள் தங்கம் வாங்கி வச்சிருக்கீங்க அப்படின்னா அது நகையாக உங்களுக்கு வீட்டில் இருக்கும். அது தங்கத்தினுடைய வேல்யூ ஏற ஏற அந்த நகைக்கும் வேல்யூ ஏறும். ஆனால் எக்ஸ்ட்ராவாக இந்த மாதிரியான வட்டியெல்லாம் கிடைக்காது. இந்த சாவரின் கோல்ட் பாண்டோட ஸ்பெஷாலிட்டி என்னன்னா வருஷத்துக்கு ஒரு முறை இந்த மாதிரி உங்களுக்கு ரெண்டரை பர்சன்டேஜ் வட்டி கொடுப்பாங்க. ஸோ அந்த அமௌண்ட்டும் சேர்த்து உங்களுக்கு ரிட்டர்ன்ஸில் கிடைக்கும். ஸோ இதுதான் சாவரின் கோல்ட் பாண்டோட two thousand twenty twenty one சீரீஸோட ரிடம்ஷனுக்கான regulations. இதை ஆர்பிஐ அஃபிஷியலாக வெளியிட்டுட்டாங்க. ஸோ நீங்கள் அதை ரிடம்ஷன் பண்ணணும் அப்படின்னு விரும்புனீங்கன்னா தாராளமாக இந்த காலகட்டத்தை பயன்படுத்தி ரிடம்ஷன் பண்ணிக்கலாம்.
மேலும் E T Tamil சேனல்ல வரப்போகும் பிசினஸ் மற்றும் அது ரிலேட்டடான வீடியோவை பார்க்க உடனே கீழே இருக்க சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க.